அன்பு தமிழ் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது அரசியல் விமர்சனம் இல்லை, இது தமிழ்நாட்டுக்கே வந்த எச்சரிக்கை மணி. இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. ஏன்னா இது உங்க பணம், உங்க எதிர்காலம், வருங்கால தமிழகத்தோட வாழ்க்கை. ஒரே வருஷத்துல ஒன்னு புள்ளி எண்பத்தி நாலு லட்சம் கோடி கடன் யார் வாங்கியிருக்காங்கன்னு கேட்குறீங்களா? நம்ம தமிழக அரசு. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்று ஒரு அறிக்கை விட்டிருந்தார். அதனோட உள்ளர்த்தங்களை பார்க்கும்போது தான் தமிழ்நாடு எவ்வளவு மோசமான நிலைக்கு போயிட்டு இருக்குதுன்னு ஒரு விவாதமே எழுந்திருக்கு. அதை பத்தி தான் நாம் இன்னைக்கு பேச போறோம். தமிழ்நாட்டை இப்ப எந்த அரசு ஆண்டுட்டு இருக்குன்னு கேட்டா நீங்க எல்லாம் உடனே சொல்லிடுவீங்க திமுக அரசுன்னு. உண்மையிலேயே திமுக ஆட்சி பண்ணுதா இல்ல கடை வாங்கி தமிழ்நாட்டை அடகு வைக்குதா? தமிழ்நாட்டோட வருமானம் ரெண்டு புள்ளி ஆறு லட்சம் கோடி, கடன் மட்டும் ஒன்னு புள்ளி எண்பத்தி நாலு லட்சம் கோடி. நண்பர்களே, நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு குடும்பத்துல மாச வருமானம் இருபதாயிரம் ரூபாய் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த குடும்பத்தோட கடன் பதினெட்டாயிரம் ரூபாய்னா அந்த குடும்பம் என்ன நிலைமையில இருக்கும்? அதே நிலைதான் இப்ப தமிழ்நாடு இருக்கு. தமிழ்நாடோட வருமானத்துல தொண்ணூறு பர்சன்ட் கடனா தான் இருக்கு. இதற்கான அர்த்தம் என்ன தெரியுமா? உங்க தலையில, என் தலையில, ஏன் ஒவ்வொரு தமிழனோட தலையிலையும் ஒன்னு புள்ளி இருபத்தி ஏழு லட்சம் கடன் இருக்கு. தமிழக அரசு கடன் வாங்குது, தமிழக அரசு தானே கடன் கட்டுது, இதுல நமக்கு என்ன இருக்குன்னு யோசிச்சிங்கன்னா அங்கதான் நீங்க ஒரு பெரிய தப்பு பண்றீங்க. வரம்பை மீறி ஒரு அரசு கடன் வாங்கிட்டா சுனாமி, கொரோனா போன்ற பேரிடர் காலத்துல எங்கேயும் கடன் வாங்க முடியாது. இலங்கை, பாகிஸ்தான் இந்த நாடெல்லாம் பேரிடர் காலத்துல அண்டை நாடுகள்கிட்ட கையேந்திர நிலைமை தான் நாளைக்கு நம்ம தமிழக அரசும் அண்டை மாநிலங்கள்கிட்ட கையேந்திர நிலைக்கு வரும். ஒரு அரசு பாலம் கட்டுறது, சாலை போடுறது, தொழிற்சாலை அமைக்கிறது, இது போன்ற மூலதன செலவுகளுக்காகத்தான் கடன் வாங்கும். ஆனா நம்ம தமிழக அரசு என்ன பண்றது தெரியுமா? மக்களை கவர்றதுக்காக இலவச திட்டங்களை செயல்படுத்துவதற்காகவே கடன் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக அரசோட மூலதன செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூணு கோடி. ஆனா தமிழக அரசு வாங்கிய கடன் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்னு புள்ளி எண்பத்தி நாலு லட்சம் கோடி. இது மூலதன செலவை விட மூணு மடங்கு, இல்ல இல்ல மூன்றரை மடங்கு அதிகம். என்னோட கேள்வி இதுதான், மீதி பணம் எங்க? எழுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு கோடி எங்க போச்சு? யாரோட கையில போச்சு? எந்த துறைக்கு போச்சுங்கிற விளக்கம் பட்ஜெட்ல ஒரு வரி கூட கணக்கு இல்லை. நடப்பாண்டுல பழைய கடனை தமிழக அரசு அடைச்சது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலு கோடி. அதை எப்படி அடைச்சாங்க? புதிய கடனை வாங்கி பழைய கடன் அடைக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் நிதி மேலாண்மையா இல்ல நிதி சூதாட்டமா? திமுக ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னாங்க? வருவாய் பற்றாக்குறை ஒழிக்கப்படும் சொன்னாங்க. ஆனா இப்போ திமுக ஆட்சிக்கு வரும்போது இலக்கா வச்ச தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி அஞ்சு கோடி.
இப்ப நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது கோடி, அறுபத்தாறு சதவீதம் உயர்ந்திருக்கு. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர் சம்பளம், பென்ஷன், சமூக நலத்திட்டம் எல்லாத்துக்கும் கடன் வாங்கித்தான் சமாளிக்கிற சூழ்நிலையில தான் தமிழக அரசு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரை எழுபது ஆண்டுகள்ல தமிழக கடன் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி ஐம்பத்தாறு லட்சம் கோடி. ஆனா இந்த மு க ஸ்டாலின் அரசு பதவியேற்ற ஐந்து ஆண்டுல நாலு புள்ளி தொண்ணூத்தி ஆறு லட்சம் கோடியா அதிகரிச்சிருக்கு. எழுபது ஆண்டுகளை விட நூத்தி ஒன்பது சதவீதம் கடன் அதிகரிச்சிருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அஞ்சு புள்ளி எட்டு லட்சம் கடன் இருக்கு. ஒரு குழந்தை தமிழ்நாட்டில் பிறக்கும் போதே கடன்காரனா தான் பிறக்கிற நிலைமை தான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசு இருக்கு. இந்த அரசு இதே நிலையில தொடர்ந்தா தமிழ்நாடு உலக வங்கியில அடகு வைக்கப்படும் பொருளா தான் மாறும். தமிழ்நாடு அரசு திவால் ஆகாம இருக்கணும்னா இந்த அரசு அகற்றப்பட வேண்டும். தீர்ப்பு மக்கள் கையில். நண்பர்களே, இது அரசியல் இல்லை, இது உங்க வாழ்க்கை.